ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். அந்த காலத்தில் விவசாயம், இந்த காலத்தில் விவசாயம் ஒப்பிட்டு கதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் பாட்டன் காலம். ஒரு சிறிய கிராமத்தில் பழைய தலைமுறையை சேர்ந்த பாட்டன் நிலம் உழுதார். அவர் காளைகளை பயன்படுத்தி நிலம் உழுதார். மழையை நம்பி விதைகளை போட்டார். இயற்கையான உரமாக மாட்டு சாணம், பசுந்தழை, நாட்டு விதைகளை விதைத்தார். அந்த காலத்தில் விவசாயத்தில் அதிக வேலை இருந்தாலும் மக்களுக்கு சுத்தமான ரசாயனம் இல்லாத உணவு கிடைத்தது. இந்த காலத்து விவசாயம் டிராக்டர் கொண்டு வேகமாக உழுது விடுகிறார்கள். கால்வாய்களில் தண்ணீர் இல்லாததால் மின் மோட்டார் வைத்து கிணற்றில் இருந்து தண்ணீர் அடிக்கிறார்கள். அதிக விளைச்சல் வேண்டும் என்பதற்காக ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்துகிறார்கள். வேலை சுலபமானது, ஆனால் செலவு அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Pavishana vlog subscribe பண்ணுங்கள்.